ஆமாமா, ரசம் கத்திரிக்காய் தொக்கு பண்ணேன்.
அதுக்காக தான் சாவே போகிறேன்.
சரி சரி.
ஏம்மா, நான் சாவலான்னு முடிவு எடுத்திருக்கேன்.
ஆ ஆ ஏம்மா இரு, உன் மருமகன் ஒரு நல்ல முடிவு எடுத்திருக்காரு.
நல்ல முடிவா?
இங்க உட்காரு உட்காரு, உட்கார்ந்து பேசுவோம் எதுவா இருந்தாலும். ஆ, சாவலானா எதை குடிச்சு?
ஆமாம்
எலி மருந்தா?
ஆமாம்.
எலி மருந்து குடிச்சு நல்ல முடிவு. பெட்டு கிட்டுல ஏறி படுத்து குடிச்சிட்டு படுத்துறாத சொல்லிவிட்டேன்.
ஏன்?
இந்த வீட்டுக்குள்ள நீ செத்து போயிட்டேன்னு வச்சுக்கோ, அடுத்த ஆளுக்கு வீடு விட முடியாதுல்ல.
ஆ ஆ
அதனால நீ வாசப்படியில உட்கார்ந்து குடிச்சினா அப்படியே தூக்கிட்டு போய் நீ சாவறதுக்குள்ள வெளியில போட்டுருவேன்.
வாசப்படியில்.
வாசப்படியில குடிச்சினா வெளியில போட்டுட்டேன்னு வச்சுக்கோ, ஏன் நீ அங்க செத்து போயிருவ.
ஆ
அது நீ தெரு அனாதை போன மாதிரி ஆயிரும். அதுவும் இல்ல ஒண்ணு இழுத்துச்சுன்னு வச்சுக்கோ, ஏன் கட்டின பாவத்துக்கு ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போனேன்னு வச்சுக்கோ, அவன் சும்மா ஒரு மூணு முழத்துல மூக்கு ஒயரை எடுத்து இப்படி மூக்குக்குள்ள விட்டு ஆட்டுவான் பாரு.
ஆமாம். ம் மூணு முழத்துல விட்டு ஆட்டுவானா?
ஆட்டுவான் மூக்குக்குள்ள இப்படி விட்டு ஆட்டுனா சிறுகிற ஓட்டம் இருக்குல்ல, அந்த வழியா உருவி எடுத்துருவான்.
ஆ அந்த வழியாவா?
அது வழியா உருவி எடுத்துட்டு ஒரு நீ தண்ணி குடிக்க சொன்னா குடிக்கவே மாட்டீல்ல.
ஆ ஆ
அவங்க என்ன பண்ணுவாங்க, இந்த பாத்ரூம் பக்கெட் இருக்கு பாரு, அந்த பக்கெட்ல இப்படி வாய் அப்படி பொளந்து கொட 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 கொடன்னு தண்ணிய ஊத்துவான்.
ஆமா. ம்
வயிறு கலக்க இந்த மாதிரி மூஞ்சி சின்னதாயிரும் அவனுக்கே.
ஆ
கலக்கணும்னு அப்படி இடையில மூச்சு கீச்சு திணறிடுச்சுன்னா இத்த தண்டி வாஷிங் மிஷின் டியூப் இருக்கு பாரு, இத்த தண்டி அதை எடுத்து வாயில வச்சினா கொஞ்சம் மூச்சு அப்படியே இறக்கி விடுவ.
திணறிடுச்சுன்னா இத்த தண்ணியா? ஆ
அந்த கேப்ல நீ செத்துக்கிட்டு போயிடக்கூடாதுன்னு அவன் அங்கிட்டு இங்கிட்டு இங்கிட்டு ஊசிய ஒரு இருபது இருபத்தஞ்சு ஊசி குத்துவான்.
இருபது இருபத்தஞ்சா?
வெறும் இருபது இருபத்தஞ்சு ஊசி குத்துறதுக்குள்ள உன் கிட்னி கிட்னி போய் இந்த மாதிரி கண்ணு திரு திரும்ப கண்ணு கிண்ணு போயிருச்சுன்னு வச்சுக்கோ.
ஆ
கண்ணு அப்படி பொளந்து வச்சு ஒரு கிண்ண மாதிரி ஒரு கம்பி வச்சிருப்பான். அதை அப்படி ஆமா அதை வச்சு மருந்தை இறக்குவான்.
ஆ
இறக்கி இறக்கி உயிரோட இருந்தீன்னா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
ஆ
ஒருவேளை இருந்தீன்னா இந்த வயிறு கலக்கிட்டு இருந்துச்சு பாரு, அதை நான் பெண்டிங்லயே விட்டுட்டேன் பாரு.
ஆ
அத குப்பரை போட்டு குப்பரை போட்டு இரு, இந்த விளக்க மாத்துக்கு பின்னாடி ஒரு இரும்பு கொலா இருக்கும் தெரியுமா, அத பின்னாடி இப்படி விட்டுவான் பாரு.
ம் இரு. ஆமா,
விட்டு இப்படி ஆட்டுனா அந்த கேப் இப்படி ஓபன் ஆயிரும். நீ அன்கான்சியஸ்ல இருப்ப,
ஆல்ரெடி அது ஓப்பன் ஆகி தான் இருக்கு.
அப்படியே வந்துடும். இப்ப போய் நீ எங்க எதுல இரு இரு உனக்கு டீ போட்டு தரேன், அதுல கலக்கி குடிச்சிட்டு வெளில போய் படுத்துக்கலாம். ம் ஏன்
இங்கம்மா அந்த முடிவை நான் மாத்திட்டேன். வேணாம், நான் தற்கொலை பண்ணிக்கல. எப்பா சாமி இந்த ஆட்டம் ஆட்டுவானா?
என்ன நல்ல முடிவு எப்படி? ஐயோ எங்க அம்மாவா? வாமா முடிவை மாத்தி புட்டானா, தப்பிச்சுட்டான் குண்டை.
ఇదేంట్రా అయితే? అరే నీ.